திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தெருவில் ஆடும் தனியானை சகோதரனே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் நூற்றி ஏழாவது பாடல் அனித்தமான ஊன் திருவானைக்கா தளத்தில் பாடியிருக்காரு.
உனக்கு தளத்தில்
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அனித்தமான ஊனில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நம்மளுடைய இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க நிறைய பேர் பண்ணுறாங்க. பால வெங்கடேஷ், ரேவதி, ரேவதின்றவங்க, மலருன்றவங்க, ஜோதி வழக்கமாக நம்மளுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம டாக்டர் பெரியசாமி ஐயா, அப்புறம் நம்பரில் நிறைய பேர் பண்ணுறாங்க.
கமெண்ட் பண்றாங்க.
இது மாதிரி உங்களுக்கெல்லாம் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த மாதிரி ஒரு நல்ல கமெண்டு, அதாவது அம்மா நீங்கள் பாடுறது எனக்கு சந்தோஷமாக இருக்குதுன்னு சொல்லும்போது எங்களுக்கு அப்படி ஒரு பூஸ்ட் கொடுத்தா மாதிரி வேறு என்ன நம்ம எதிர்பார்க்கறது. நல்ல கமெண்ட்ஸ் வரவேற்கிறோம். ஏன்னா பார்த்தவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்குது, இதனால் நம்மளுக்கு ஒரு பயன் இருக்குதுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பேட் கமெண்ட்லாம் பண்ண வேணாம். ஏன்னா என்ன இருக்குது பேட் கமெண்ட் பண்ண என்ன இருக்குது? தேவாரம் திருவாசகம் தெரிஞ்சுக்கணும், திருப்புகழ்லாம் தெரிஞ்சுக்கணும், அதுதான் நம்மளுடைய வேலை. இதில் வந்து இப்படி சரியில்லை அப்படி சரியில்லைன்னு எதுவும் நம்ம சொல்கிறதுக்கு இதில் இல்லை. நான் யாரையும் நீங்கள் எதுவும் போடாமல் இப்படியெல்லாம் இருங்க சிவத்தை அடையணும்னு நான் யாரையும் சொல்லலை. ஏன்னா அதுக்கெல்லாம் நம்ம நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. பேராசையெல்லாம் மூட்டையாக வச்சுக்கிட்டு நாம் உடனடியாக சிவத்தையெல்லாம் அடைய முடியாது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவனுடைய அருள் இருந்தால் தான் என்னெல்லாம் வச்சுக்கலாம் என்னெல்லாம் வச்சுக்கூடாதுன்றதை அவன் முடிவு பண்ணணும். அவன் முடிவு பண்ணான்னா ஒரே நல்ல மந்திரி முழம் துண்டை கட்டிக்கின்னு வந்து பக்கத்தில் நின்றுட்டார். அந்த மாதிரி அவன் நினைக்கணும். அவன் நினச்சான்னா எல்லாமே நடக்கும். ஆகையினால நாம் நினைக்கிறது முருகப்பெருமானை இருகரம் கூப்பி வேண்டி, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் அன்பும் ஆசியும் தரணும் முருகப்பெருமானே. உங்களுடைய அருள் இருந்தால் தான் உங்கள் அப்பனுடைய திருவருள் எங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தி அருளை கொடுங்க அப்படின்ட்டு கேளுங்க. திருச்சிற்றம்பலம்.
இதுக்கான சந்தம் பார்ப்போம். தனத்த தான தானன தனத்த தான தானன தனத்த தான தானன தனதானா. அனித்தமான ஊனாலும் மிருப்பதாகவே நாசியடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து அவத்திலே குவால் மூலி புசித்து வாடும் மாயாச அசட்டி யோகியாகாமல் மலமாயை செனித்த காரிய உபாதி யொழித்து ஞான ஆசார சிரத்தையாகி யான் வேறு என்னுடல் வேறு செகத்தியாவும் வேறாக நிகழ்ச்சியாமானோதீத சிவச்சொரூபமாயோகி என ஆழ்வாய் தொனித்த நாத வேய் ஊது சகஸ்ரநாம கோபால சுதற்கு நேசமாறாத மருகோனே ஸ்வர்கலோகமீகாம சமஸ்தலோக பூபால தொடுத்த நீப வேல்வீர வயலூர மணித்தராதி சோநாடு தழைக்க மேவு காவேரி மகப்பிரவாக பானீயம் அலைமோதும் மணத்த சோலை சூழ்காவை அனைத்து லோக மாழ்வாறு மதித்த சாமியே தேவர் பெருமாளே. மதித்த சாமியே தேவர் பெருமாளே. இதற்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். பெரிய பாடல் பார்த்தீங்களா? அழியக்கூடிய இந்த உடல் என்றும் நிலைத்து இருக்கச் செய்ய மூக்கை அடைத்து மூச்சு ஓடாத வகையை அப்பியாசித்து வீணாக நிரம்ப மூலிகைகளை உண்டு வாடுகின்ற அலுப்பும் மூடத்தனமும் உள்ள யோகியாக ஆகாமல், அதாவது நீண்ட காலம் நோய் இல்லாமல் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியான வாசி பயிற்சியெல்லாம் நான் பண்ணி வீணாக நிரம்ப மூலிகையெல்லாம் சாப்பிட்டு நான் இருக்கிறதுக்கு விரும்பலை. வாடுகின்ற அலுப்பும் மூடத்தனமும் உள்ள யோகியாக ஆகாமல் மும்மலங்களினாலும் மாயையினாலும் தோன்றுகின்ற காரியங்களையும் வேதனைகளையும் ஒழித்து, ஆணவம், கன்மம், மாயை இந்த மும்மலங்களையும் அழிச்சிட்டோம்னா இந்த ரெண்டும் வந்து கூடிடும்.
மும்மலங்களினாலும் காரியங்களை வேதனைகளை ஒழித்து
மும்மலத்தையும் அழிக்கணும்.
வேதனைகள்
அறிவும் ஆசாரமும் முயற்சியும் உடையவனாகி யான் வேறு, எனது உடல் வேறு, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள யாவுமே வேறு என்ற பற்றற்ற நிலையின் நிலையினால் அடையக்கூடியதும்.
இந்த பிரபஞ்சத்தில் உள்ள வேறு என்ற பற்றற்ற நிலையில் அடையக்கூடியது.
இந்த பயிற்சியெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க உடல் பக்குவப்பட்டுடும். இந்த உடல் வேறு, நான் வேறு, என்னுடைய ஆன்மா வேறு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பிரித்து பார்க்கக்கூடிய அவங்களுக்கு நல்ல வல்லமை வந்துடும். நிகழ்ச்சிகளை காட்டும் இந்த மனதுக்கு எட்டாததாய் விளங்குவதும், எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, விளங்குவதும் ஆன சிவஸ்வரூபமாக யோகி என யான் ஆகுமாறு என்னை ஆண்டருள்வாயாக. எனக்கு இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் தெரிகிற மாதிரி என்னை மாற்றுவீங்களா, எனக்கு அருள் பாலிப்பீங்களா அப்படின்றாரு. அவங்கெல்லாம் வீணாக பண்ணாங்க அப்படின்னு சொன்னார். பண்ணதெல்லாம் பண்ணிவிட்டு எனக்கு அந்த மாதிரி நீங்கள் அருள்வீங்களா அப்படின்னு முருகப்பெருமானை கேட்குறாரு. ஆயிரம் நாமங்கள் கொண்டவனும் நந்த கோபனின் மகனுமான திருமாலின் அன்பு மாறுபடாத மருமகனே, அந்த மகாவிஷ்ணுவுடைய மருமகனேன்றத அப்படி ஆயிரம் நாமங்கள் கொண்ட நந்தகோபனின் மகனுமான திருமால், நந்தகோபருடைய மகன் இல்லையா, அதை சொல்லி திருமாலே அன்பு மருமகனே அப்படின்றார்.
இசை புல்லாங்குழல் மருமகனே, மணிக்கரோ இசையுடன் கூடிய புல்லாங்குழலை ஊதும் மகனுமான திருமாலின்
தேவர் உலகம் என்ற கப்பலை காப்பாற்றிய மாலுமியே, அந்த தேவர் குலத்தையே காக்க வந்தவன் முருகப்பெருமான். அப்படி அந்த தேவர்களுக்காகவே அசுரர்களை அழிக்கிறதுக்காக சிவபெருமானுடைய நெற்றிக்கண்லேருந்து தோன்றினோர். எங்களை அசுரர்கள் இப்படி பாடாப்படுத்துகிறாங்களே சிவபெருமானே, எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னா, ஒரு ஒரு புள்ள வருவான், அவன் வந்து உங்களை அசுர குலத்தை அழித்து காப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுத்தாரு. அது போல் நெற்றிக்கண்லேருந்து தோன்றி அவர் தான் ஆண் மகன், யாருடைய கர்ப்பத்திலையும் அவர் பிறக்கலை. ஆகையினால தான் அவரை குளிர்ச்சியாகவே நம்ம பார்க்கணும். ஏன்னா அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, மாமா இவங்களோட பார்த்தா, சொந்தங்களோட இருந்தால் அவர் அதிகமான அக்னி இல்லாமல் இருப்பார். தனிப்பட்ட முறையாக சிவபெருமானை எப்படி நினச்சா நம்ம கஷ்டப்படணுமோ அது மாதிரி முருகப்பெருமானை நினச்சா நம்ம கஷ்டப்படணும். ஏன்னா அவர் மட்டுமே வேணும்னு சொன்னால் நம்மளை போட்டு வாட்டி புடம்போட்ட தங்கமாக மாற்றுவார். ஆகையினால எல்லாரோடையும் முருகப்பெருமானை கூப்பிட்டா நம்மளுக்கு உடனடியான தீர்வு கிடைக்கும்.
திருமாலும் திருமாலும் முருகனும்
தேவர் உலகம் என்ற கப்பலை காப்பாற்றிய மாலுமியே. இந்த வாழ்க்கை கடலில் நாங்கள்லாம் இருக்கிறோம். இந்த இந்த கப்பலையும் இந்த சின்ன சின்ன போட்டுங்களையும் நீங்கள் தாங்க மாலுமியாக வந்து செலுத்தணும். நாங்கள் இந்த வாழ்க்கை கடலில் கரையை கடக்கணும். அதுக்கு நீங்கள் தான் முருகப்பெருமானே வரணும். அப்பொழுதுதான் தொடுக்க பெற்ற கடப்ப மலர் மாலையனே வேல் வீரனே வயலூரானே. மனிதர்கள் முதல் சகல ஜீவராசிகளும் உள்ள சோழ நாடு தழைத்திட வரும் காவிரியின் பெரும் வெள்ள நீர் அலைகள் மோதும் நறுமணம் கமழும் சோலைகள் சூழும் திருவானைக்காவை மேவியவனே. அந்த திருவானைக்காவல் திருவானைக்காவல் தான் நான் போகவே இல்லைங்க. போயிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த ட்ரிப்பில் விட்டுட்டாங்க எங்களை. ரொம்ப மன வருத்தமாயிடுச்சு. திருவானைக்காவல் மட்டும் இன்னும் நான் போவாதையே இருக்கிறேன். நிறைய ஊர் போகல, அதில் திருவானைக்காவல் அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமாக போகணுன்றாங்க. அந்த ஊர் அப்படி இருக்குதாம் பாருங்க. சகல ஜீவராசிகளும் உள்ள சோழ நாடு தழைத்திட வரும் காவிரியின் பெரும் வெள்ள நீர் சூழ்ந்து பெரும் வெள்ள நீர் அலைமோதும் நறுமணம் கமழும் சோலைகள் சூழும் திரு ஆனைக்காவில் மேவியவனே.
வரும் காவிரி பெரும் வெள்ள அலை போதும் அலைகள் மோதும் சோலைகள் திருவானைக்காவை மேவிய
சகல லோகங்களை ஆள்பவர்களும் மதித்திடும் தெய்வமே. எல்லா தேவர்களும் எல்லா தேவர்களுக்கும் பெருமாளே.
எல்லா தேவர்களுக்கும் பெருமாளே.
தேவர்களுடைய குலத்தை காக்க வந்தவர் இல்லையா? தேவர்களுக்கெல்லாம் அவர் தான் முதற் கடவுள். அதனால தான் இந்திரன் தேவயானையே கொடுத்தாரு. அங்கே அந்த அப்படி ஒரு நம்ம முருகப்பெருமான் செல்வ செழிப்பை பெற்றவர். அப்படி ஒரு வல்லமை வாய்ந்தவர். அசுரர் குலத்தையே பூண்டோடு அழித்தவர். அழித்தது எல்லாமே அவங்களுக்கு மோட்சத்தையும் கொடுத்தாரு. அப்படி ஒரு அருமையான கந்த கடவுள். வாங்க இப்போ நம்ம திருவானைக்காவல் முருகப்பெருமானை பாடுவோம். இதையெல்லாம் பாடுங்க, நம்மளுக்கு எதிரிகள்ன்றதே இருக்க மாட்டாங்க. அவங்கள பற்றி நமக்கு யோசிக்கிறதுக்கே நேரம் இருக்காது. நம்மளை மேலே மேலேன்னு நம்மளை முன்னேற்றிக்கிட்டே போவார். அவங்க தான் பார்த்து நம்மளை பார்த்து பொறாமப்படுவாங்க. பட்டுட்டு போட்டோம், நாம் வேலை என்னமோ நாம் என்னமோன்னு இருப்போம். அவர் பார்த்துப்பார். அனித்தமான ஊனாலு இருப்பதாக வேணாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதி தவத்திலேகு வாழ்மூலி புசித்து வாடு மாயாச அசட்டு யோகி ஆகாமல் மலமாயை செனித்த காரியோபாதி யொழித்து ஞான ஆசார சிரத்தையாகி யான் வேறே நுடல் வேறு செகத்தியாவும் வேறாக நிகழ்ச்சியாம நோதீத சிவச்சொரூபமாயோகி என ஆழ்வாய் தொனித்த நாத வேயூது சகஸ்ரநாம கோபால சுதற்கு நேச மாறாத மருகோனே ஸ்வர்கலோகமீகாம சமஸ்தலோக பூபால தொடுத்த நீப வேல்வீர வயலூரா மணித்தராதி சோநாடு தழைக்க மேவு காவேரி மகப்பிரவாக பாணிய மலைமோதும் மணத்த சோலை சூழ்காவை அனைத்து லோகமாழ்வாறு மதித்த சாமியே தேவர் பெருமாளே மதித்த சாமியே தேவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவரும் திருப்புகழ பாடுங்க, திருப்புகழ விருப்பத்தோட பாடுங்க. அருணகிரிநாதர் அதான் சொல்லியிருக்கார், வெறுப்போட பார்க்காதீங்க, திருப்புகழை விருப்பத்தோட பாருங்க. நீங்கள் பாருங்க, யாரெல்லாம் எப்படியெல்லாம் இருந்தாங்கன்றது போய் இப்போ முருகப்பெருமானை, நான் வந்து அறுபத்தி மூணு வயது கிழவி, நான் சின்ன வயசுலேருந்தே முருகப்பெருமான் தான் எனக்கு உயிர் மூச்சு. முருகா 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 முருகான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்னுடைய பங்காளி பிரச்சனையால் என்னுடைய இருபத்தி ஐந்து ஆண்டு கால மௌன விரதம் உடஞ்சிடுச்சு. அந்த நேரத்தில் சண்டை வந்து என்னுடைய மௌன விரதம் உடஞ்சிட்டதுனால எனக்கு முருகர் மேலே கோபம் வந்துடுச்சு. ஆனால் முருகப்பெருமான் எனக்கு நல்லது தான் செய்துக்கிட்டு இருக்காரு, எனக்கு அது தெரியல. நம்ம மௌன விரதம் இவ்வளோ வருஷமாக, இருபத்தஞ்சி வருஷமாக நான் மௌன விரதம் இருந்துக்கிட்டு வரேன், இந்த மௌன விரதம் உடஞ்சிடுச்சே அப்படின்ற ஒரு மன வருத்தத்தில் அதிலேருந்து மௌன விரதத்தை விட்டுட்டேன். ஆடி கிருத்திக்கு இருப்பேன். மாதம் மாதம் கிருத்திக்கு அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாமல் சாயந்தரம் வரையும் வெறும் விரதம் இருப்பேன். வெறுமனே இருந்து ஆறு மணிக்கு மேலே தான் நான் சாப்பிடுவேன். அந்த மாதிரி விரதத்தை கடை கடைப்பிடிச்சவ. அதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மாக்கிட்டேயே இரு சொல்லிக்கிட்டு இருந்து எங்கள் அம்மா இட்டுன்னு வந்து எங்கள் அப்பா கிட்டே விட்டுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்து எங்கள் அப்பாவையே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சிவ வழிபாடு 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 அவரையே தேவாரம் திருவாசகம்லாம் பாடணும்னு அதுலேயே முனைப்பாகி முழு மூச்சாயிட்டேன். இதெல்லாம் எனக்கு உணர்த்தின பிறகு இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டேன். எனக்கு எல்லாம் செய்து கொடுத்தார். நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறியம்மா, நீ திருப்புகழ்னு ஒன்று இருக்குது தெரிஞ்சுக்கலையம்மா, நீ முருகனை அப்படியே விட்டுட்டியம்மா, முருகனை கும்பிடு அப்படி திருப்புகழ் பாடுன்னு சொல்லிட்டார்.
திருப்புகழ் அப்பளமா பாடிய வாயால் செப்பனை
அதுக்கப்புறம் நான் திருப்புகழை பாட ஆரம்பித்த பிறகு என்ன சொல்லுவீங்க, என் பணமெல்லாம் போட்ட இடத்துல அங்கங்கே முடங்கி போச்சு. ஒரு இன்சூரன்ஸ் பணம் போட்டேன், இனிமே வராது அது அவ்வளோதான் பொழகுதுன்னு. என்னுடைய அக்கௌண்ட்டில் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தது பாருங்கள். இது வராதுன்னு நினச்ச பணம் வந்துடுது. அதுக்கப்புறம் பிஎஸ்எல்ல பணம் போட்டு வச்சுருக்கேன், அது இன்னும் வரல. அது முருகப்பெருமான் தான் திருவருள் பாலிப்பார். கொடுத்த கடன் திரும்ப வரல. இதெல்லாம் வராதுன்னு நினச்சேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருக்கேன். வட்டி இல்லை, வெங்காயம் இல்லை, ஒன்றும் இல்லை. மனுஷால் என் பொண்ணு கூட வேலை செஞ்ச குழந்தை கல்யாணத்துக்கு எல்லாம் தடையாகி நிற்குதுன்னு கல்யாணத்துக்கு உதவுனேன். ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொடுத்தேன். இன்ன வரைக்கும் ஒரு பைசா வட்டி கிடையாது. அவங்க இப்போ தான் மாதம் ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம் என் கையில் கிடச்சதை கொடுக்குறேன்னு கொடுக்குறாங்க. சரி, இது இப்போ வந்து சேருதுன்னா இது முருகப்பெருமானுடைய திருவருள். இவ்வளோ காலம் வராத இருந்தது போக இப்போ முருகன்கிட்ட வேண்டின பிறகு ஒன்றுமே இல்லைன்னு ஆனதுக்கு இப்போ வந்து கொடுக்குறாங்க பாருங்க. ஒரு பொண்ணுக்கு படிப்பு செலவு கொடுத்தேன், அது அப்படி தான் வரவே வராது. நாலஞ்சு வருஷமாக வட்டியே கொடுக்குறது. நீ வட்டி கொடுக்கலனா கூட பரவாயில்லம்மா, அசலை கொடுத்தா போகிறோம். இவங்களையும் அப்படி தான் சொல்லிட்டு, அம்மா நீ வட்டி கொடுக்கலனா பரவாயில்லம்மா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொடுத்ததும்மா, எல்லாம் ம மகளிர் குழு வட்டி தான் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு முடியல. ஏன் அது கூட கொடுக்குறேன்னா அப்போ தான் அந்த மேலே அக்கறை இருக்கும், பொறுப்பு இருக்கும். நம்ம வட்டி கட்ட வேணாம், அசலை கொடுக்கணும். ஒரு நகை கிடையாது, ஒரு இது கிடையாது, மூஞ்ச பார்த்து ஃப்ரெண்ட்ஷிப் மேலே கொடுக்குறோம். அவங்களுக்கு அந்த நேரத்துக்கு அந்த நன்றி கடனோடு கொடுக்கணுன்ற அந்த எண்ணம் இல்லைன்னா அப்புறம் அவங்கள எப் எதுவுமே சொல்லாமல் எப்படி இருப்பாங்க? பணம் வாங்கிட்டு யாரெல்லாம் மோசம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் அந்த வலியும் வேதனையும் போய் சேரும். அவங்களுக்கும் அந்த கர்மா, கெட்ட கர்மா போய் கூடும். ஆகையினால யார்கிட்ட கடன் பட்டிருந்தாலும் எங்கள் பாட்டி தான் சொல்லுவாங்க, ஒரு சின்ன கடன் இருந்தால் கூட அந்த கடனுக்கு ஒரு புள்ள பிறந்து அந்த கடனை வசூல் பண்ணிக்கிட்டு போய் சேர்ந்துருமா. ஆகையினால இன்ன வரைக்கும் ஆச்சு, நான் ஒருத்தவங்க கிட்ட விலை பேசி வாங்க மாட்டேன், அது அதிரடி பண்ணி வாங்க மாட்டேன். யார்கிட்டையும் வாங்கின கடனை உடனடியாக எனக்கு இருக்குதோ இல்லையோ முதல்ல எடுத்து வச்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பேன். அந்த மாதிரி நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அந்த மாதிரி நம்மளுடைய போன பணமும் வரும்னு சொல்லுவாங்க. அது முருகப்பெருமானுடைய திருவருளால் என்னுடைய பணமெல்லாம் இப்போ தான் மீண்டு வருது. ஆகையினால நாம் திருப்புகழை வேண்டி விரும்பி முருகப்பெருமானை மனப்பூர்வமாக கும்பிடுங்க. மனப்பூர்வமாக கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல அருள் கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.